இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தேர் வீதி ஓரமாக அமைந்திருக்கிற இந்த இரண்டரை பரப்பு காணி தான் யாழ்ப்பாணம் மாவட்டம் மல்லாகம் பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. இந்த இரண்டரை பரப்பு காணியை நீங்கள் மொத்தமாகவும் வாங்கிக்கொள்ள முடியும், ஒண்டகா ஒண்டகா பரப்பாக பிரித்தும் வாங்கிக்கொள்ள முடியும். இந்த இரண்டரை பரப்பு காணிக்கும் மொத்தமாக நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை என்று சொல்லப்படுகிற விலை 85 லட்சம். மல்லாகம் பகுதியில் இந்த காணி எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் மல்லாகம் சோடா கம்பெனி ரோட்டில் இருந்து 600 மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி அமைஞ்சிருக்குது. இந்த காணியினுடைய 4 பக்கமும் வேலி தான் அடைக்கப்பட்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த இரண்டரை பிறப்பு காணிக்கு எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. வெட்டு கிணறோ குழாய் கிணறோ எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு இருக்கிற பயன் தரும் மரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நீண்டகால பயன் தரு தென்னை மரம், தேக்கு மரம் அப்படின்னு சொல்லி பயன் தரும் மரங்கள் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணிக்கு நிற்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்றதுக்கும் இந்த காணியை பார்த்து வாங்கிக் கொள்றதுக்கும் யாரை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்றபடியத்தை பார்த்தோம்னா இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்கன்னா யாழ்ப்பாணம் மல்லாகம் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணியை நீங்கள் விலைபேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னா நீங்களும் உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்களா விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய ஆவணங்கள் மிக முக்கியமாக உறுதிகள் தோம்புகளை நீங்களோ அல்ல சட்டத்தரணியூடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அந்த காணிகள் வீடுகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கலை செய்ய வங்கிகளுக்கு கூடாக செய்யுங்க, அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது அறிவுறுத்தல் காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.